ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் இருந்தால் போதும், ஏதாவது ஒரு பஜ்ஜியோ போண்டா ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும்.
எதுக்கு கேட்குறேன், கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ
டெய்லி கேட்டனா டெய்லி கேட்டால் பரவாயில்ல, இல்லை அதுதான் டெய்லி கேட்டேன்னா டெய்லி கிடையாது.
கிளைம் கிளைமேட்டு மாதம் கணக்கில் தான் இருக்கும். ம் சரி.
மூணு நாள், இப்போ மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு அஞ்சாவது நாள்.
ஆ ஆ சரி.
அதனால இன்னைக்கு அதனால ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய சாப்பிடலாம்னு சொன்னேன் சாயந்தரமா.
ம்
அதுவும் சாயந்தரம் மாதிரி இப்போ பாரு, டைம் அஞ்சு மணி, எப்படி இருக்கு பாரு.
செஞ்சு கொடுக்கலன்னா செ நான் கேட்டால் செய்யலாமா பிரியா, உடனே பிரியாவுக்கு ஃபோன் அடிப்பார், இல்லை பிரியா வந்தால் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவார். சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த போண்டா, அதாவது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பழைய ஸ்டோரினாவே ரொம்ப மறக்க முடியாது இல்லைங்களா, அதை பற்றி பேசணும் போல் தோணும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து கிராமத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அங்கே நல்லா நிழல்ல மரங்க செடி எல்லாமே இருக்கும். அங்கே இந்த மாதிரி ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு மேலே ஏதாவது செஞ்சு கொடுன்னா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, பின்னாடி அடுப்பத்தை வச்சு அந்த மரத்தடியில் நிழலில் செய்வாங்க. எப்படி செய்கிறாங்கன்னே தெரியாது. அந்த போண்டா நல்லா எலும்பு பெருசு பெருசாக நம்ம இப்படி பிச்சு சாப்பிடும் போது உள்ளே வந்து கண்ணு கண்ணாக சொல சொலையான்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா மெத்துன்னு இருக்கும். அந்த போண்டாக்கு வந்து நாங்கள்லாம் அடிமை, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா செய்வாங்க. ஒரு கொஞ்சோண்டு கோ மைதா மாவு போடுவாங்க, கொஞ்சோண்டு அரிசி மாவு போடுவாங்க, கையிலே தான் எடுத்து போடுவாங்க. கொஞ்சம் கடல மாவு போடுவாங்க, ஏதோ வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி, பச்சை மிளகாயெல்லாம் கூட காஞ்ச மிளகாய் எல்லாம் ஏதாவது ஒன்று போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த போண்டா. இப்போ நான் அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன்.
பார்க்கலாம்.
ஆமாம்.
நான் உங்கள் அம்மா செஞ்ச போண்டா சாப்பிட்டுக்கிறேன், அந்த கைப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குதான்னு பார்க்குறேன் இன்னைக்கு.
ஆ ஆ அதுன்னு பார்க்கணும். ஆமாம்.
ம்
அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு, அதே கப்பில் அதே அளவு தான் இந்த கப்பு, அரை கப்பு வந்து கடலை மாவு, அரிசி மாவு வந்து கால் கப்பு, ஒரு கப்பு மைதா, அரை
ம் ஒரு கப்பு மைதா, அரை கப்பு கடலப்பருப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு.
கால் கப்பு அரிசி மாவு,
அதோட என்னென்ன மிக்சிங்கு இருங்க, நான் கிட்ட காமிக்கிறேன்.
சின்ன சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டால் கொத்தமல்லி கொஞ்சம்.
ம்
இதெல்லாம் வந்து இந்த மாவில் சேர்த்துக்க போகிறோம்.
ஓ, எல்லாம் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு.
ஆமாம்.
ஓகே போடு. இதோட வேறு என்ன போட போகிறேன் இதில்?
சோடா உப்பு கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு. இதெல் ம் ம்
இப்போ இந்த மாதிரி போண்டா ஒன்று செஞ்சு கொடுத்த வச்சுக்கா, சாப்பிட்டு ஒரு கப் டீ கொடுத்த வச்சுக்கா, இந்த சாயந்தர நேரம் ஸ்நாக்ஸும் காஃபிக்கும், காஃபியோ டீயோ சூப்பராக இருக்கும்.
ம்
ஆனால் காஃபியோட எனக்கு டீ தான் பிடிக்கும். டீக்கு அதுக்கும் அருமையாக இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு.
அஞ்சு மணி ஸ்நாக்கு,
இதோடு நீ நாலு நாள் கழிச்சு இல்லை அஞ்சு நாள் கழிச்சு எதனா செஞ்சு கொடு போதும்.
அஞ்சு மணி ஸ்நாக் இது தானே?
ம் பேர் அஞ்சு மணி ஸ்நாக்.
ஆ ஈவினிங் ஸ்நாக் போயிட்டு அஞ்சு மணி ஸ்நாக்.
அஞ்சு இது நீ செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அஞ்சரை ஆகிடும் சாப்பிடும் போதும்.
ம்
அஞ்சரை மணிக்கு நீ டீ வச்சு கொடுத்துட்டு அப்புறம் போய் நீ பூஜை ரூமில் போயிட்டு வேலை கற்றுறது அதெல்லாம் உன் வேலை, அதை முடிச்சுப்ப.
பாருங்க, இப்போ பாருங்கள் எல்லாம் நல்லா கலந்துட்டேன்.
அதுக்குள்ளே எங்கள் வேலை முடிச்சிடும். ம்
இதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து தயிர்லாம் சேர்க்க மாட்டாங்க, நான் வந்து தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கு டேஸ்ட்.
அப்போ இது டேஸ்ட்டு வேறு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கினேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து கரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் போண்டா வந்து நல்லா பூ மாதிரி சூப்பராக இருக்கும். இப்படி போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் சின்ன சின்னதாக போண்டா போட்டுக்கிறேன். இந்த போண்டா வந்து மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தால் கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப் வராமல் கொஞ்சம் வால் வாலாக விட்டுறேன் நான். குண்டு குண்டாக வரும்.
ரவுண்ட் ஷேப் வந்தானா வால் வாலாக இருந்தானா சாப்பிடும்போது பிச்சு தான் சாப்பிட போகிறோம். ரவுண்ட் ரவுண்டாக சாப்பிட போகிறோம்.
சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ சின்னதாக போட்டோம் நல்லா. இப்போ பாரு, ஏ குண்டு குண்டாக தான் வந்துக்குதுல்ல.
ம் நல்லா தான் வந்து நீ போடும்போது நான் பார்த்துட்டேன், நல்லா தான் வரும் தெரியும்.
இல்லை ஒன்று கொஞ்சம் வாலாக போச்சுன்னு பார்த்தேன், அது கூட பாரு குண்டாக தான் ஆயிடுச்சு. நல்லா வந்து நல்லா கலர் வரணும்.
ம்
எத்தனை பத்து போண்டா கூட சாப்பிடணும் தெரியுமா எங்கள் அம்மா செய்யும் போது. ஆனால் சூடாக சாப்பிட்ணும். சாப்பிட்டே இருந்தால் சுட்டு கொடுத்துக்கினே இருப்பாங்களா, அங்கேயே உக்காந்து சாப்பிட்டுனே இருப்போம் நல்லா. அந்த பழைய ஞாபகம் வந்துடுச்சு.
பழைய ஞாபகம் வந்துச்சு. சூடாக சூடு கொடுப்பாங்க, சாப்பிட்டே இருப்பேன். இப்போ என்ன பண்ணுறது, வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சு சாப்பிட்றது கொஞ்சம் ஆறிடுதா, அந்த சூடு போயிடுது.
ம் ம் ஆறி போகுது. இது எடுத்து போட்ட உடனே சாப்பிட்டுனே இருப்போம். அடுத்த முறை வந்து போடும் போது வெந்துடும்ல, நல்லாயிருக்கும்.
ம் ம் பார்த்துருக்கேன், நான் கூட சாப்பிட்ருக்கேன் அந்த மாதிரி.
ம்
சூடாக எடுத்துன்னு கொடுப்பாங்க, என்னடா நாலு தான் வச்சுருக்காங்க பார்ப்போம், திருப்பி பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கும்.
பாருங்கள், நல்லா வெந்து கலர் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம போண்டா எடுத்துக்கலாம்.
கேஸ் காலியாக போதா, புக்கு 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 புக்குன்னு சவுண்டு வருது.
இல்லை இல்லை அது கம்மி பண்ணாவே அந்த மாதிரி வருது. பா அதை பார்க்கணும், பார்க்க சொன்னால் எங்கே பார்க்கவே இல்லை.
ஓஹோ, அடைப்பு இருக்கும்.
ஆ அதுதான்.
ம் சரி, அவட க்ளீன் பண்ணிடலாம் விடு, நானே பண்ணிடுறேன் விடு.
பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. இருக்கிற மாவை நம்ம சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம மைதா மாவு கடலை மாவெல்லாம் வச்சு ஒரு அருமையான மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு போண்டா செஞ்சாச்சு. பாருங்கள், சவுண்டு போடும் போதே எப்படி வருது பாருங்கள்.
சவுண்டு போடும்போது வருது. இல்லை மேடம், மேடம் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்க.
இல்லை இல்லை எங்கே பாரு,
ஆ உப்பு கரெக்டாக இருக்கா?
எங்கள் அம்மா செஞ்ச போண்டா வந்திருக்கான்னு காமிக்கிறேன். கிட்ட வந்து காட்டணும், அப்போ தான் தெரியும். இப்படி இப்படி பண்ணாவே உள்ளே பாரு எப்படி வருது தெரியுதா? சூடாக இருக்குது, அதனால் மொறு மொறு இல்லை, உள்ளே பாரு எப்படி இருக்குது.
ம் சவுண்டு மொறு மொறு நல்லா தான் வருது. உள்ளே நல்லா வெந்திருக்கு.
நல்லா இந்த மாதிரி கண்ணு கண்ணாக இருக்கணும்.
ஓ சரி சரி.
சூப்பராக இருக்கா? இப்படி தான் இருக்கும் சாப்பிடும் போது சூடாக மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சூடாகுது, நான் சாப்பிட்டு காமிக்க முடியாது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக எப் எல்லார் வீட்லேயுமே கடலை மாவு இருக்கும், அரிசி மாவு, மைதா மாவு, ஏதாவது மாவு நம்ம வீட்டில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. இதே மாதிரி சூப்பராக சூடாக சாயங்காலத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பு மாவு போட்டால் ஆளுக்கு ஒரு ஆறு ஏழு போண்டாவது வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக பாருங்கள். நான் அப்படி தானே சொன்னேன். இன்னொரு இந்த ஈடு ஃபஸ்ட்டு போட்டது வந்து எப்படியும் ஒரு ஆறு ஏழு போண்டா சாப்பிட்டார் அவர். நானும் ஒரு நாலஞ்சு சா
ட்ரெயினே முடிஞ்சு போச்சு.
சூடாக செய்யும் போதே முடிஞ்சு போச்சு.
ஃபஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டாச்சு சூடாக. ஏன்னா சூடு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவாக இருக்காது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சுட சுட சாயங்காலத்தில் அஞ்சு மணி போண்டா, இது நம்ம நம்ம வச்சுருக்கிற பேர் அஞ்சு மணி போண்டா.
ஆமாம், அஞ்சு மணி போண்டா. சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா அதுக்கு சட்னி எதுவும் தேவை கிடையாது.
அஞ்சு மணி
ரெண்டாவது சூடு கொஞ்சம் ஆச்சுன்னா அது கார சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம். ஆமாண்ணா, கார சட்னி தான் சூப்பராக இருக்கும் இந்த போண்டாக்கு.
ரெண்டுமே நல்லாயிருக்கும். ம்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அஞ்சு மணி போண்டா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.